naam thamilar katchi seeman அவர்களும் இவர் விஜய் அவர்களும் பிஜேபி இந்த மூணு ஒன்னா சேர்ந்தாக்கா ஒரு பெரிய அளவுல மாற்றத்தை கொடுக்கலாம். சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுல இங்க வெற்றி வாகை சூடணும்னா கண்டிப்பா ஈழத்தமிழர் விஷயத்திலும் சரி, இனி வரும் காலங்கள்ல சீமான்ங்கிற ஒரு ஒரு ஆலமரமா இங்க ஒரு விருட்சமா கண்டிப்பா இருப்பாப்ல. annamalai யும் நம்ம குறை சொல்றதுல அவரும் ஒரு தனிப்பட்ட முறையில இன்னைக்கு இளைஞர்
நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி மைச்சின்னம் பதித்த சீருடைகள், தொப்பிகள், துண்டுகள், புலி சின்னம் பதித்த கட்சி கொடிகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். தொடர்புக்கு தொண்ணூத்தி மூன்று அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு. இது நத்தம் சிவசங்கரனின் சொந்த நிறுவனமாகும். தாய் தமிழ் உறவுகள் ஆதரவு தருக.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் Varahisithar அவர்கள். வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசைப்படுது மட்டும் வணக்கம்.
இப்போ வந்து யூடியூபர் மதன் கௌரி அவர்கள் வந்து seeman அவர்களையும் annamalai அவர்களையும் ஒரு வீடியோ போட்டிருந்தார். இதுக்கப்புறம் வந்து திராவிட கட்சிகளை சார்ந்தவர்களோட எதிர்ப்பு வந்து அதிகமாயிடுச்சு. இதனால் வந்து இவங்க ரெண்டு பேர் மேலே பயம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு போக்கு வந்து பேச்சு பொருளாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ seeman அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து எப்படி இருக்குது?
இப்போ மதன் கௌரி இது நானும் பார்த்தேன். மதன் கௌரி வந்து annamalai அவர்களையும் seeman அவர்களையும் பேட்டி எடுத்து போட்டார். ஏன் கனிமொழி அவன் அந்த அம்மாவையும் பேட்டி எடுத்து தான் போட்டிருந்தாரு. அதான் அவர் ஒரு இது. ஏன்னா அந்த யூத் ஜெனரேஷனுக்கு என்னன்னா அந்த பல்ஸ் பிடிச்சி பார்க்கறது தெரியுது, அவருக்கு தெரியுது இன்னைக்கு ட்ரெண்ட் என்ன, இன்னைக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கிறது தெரியுது. அதை அவர் செஞ்சிருக்காரு. அதை அவர் குறை சொல்றதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. மதனுக்கு இன்னைக்கு kala nilavaram என்னங்கிறது தெரியுது. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் காய் நகர்த்தல் பண்ணியிருக்காரு. ஆனால் யாரையும் பகச்சிக்காத அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இன்னைக்கு சீமானோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா, இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள்ல சீமான்ங்கிற ஒரு ஒரு ஆலமரமா இங்க ஒரு விருட்சமா கண்டிப்பா இருப்பாப்புல. தமிழ்நாட்டுல ஒரு அசைக்க முடியாத ஒரு இடத்தை பிடிப்பாப்புல. தமிழ்நாட்டுல அடுத்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கு அவருக்கு நிறைய இதெல்லாம் இருக்கு. கண்டிப்பா இரண்டாவது மிகப்பெரிய இங்க சக்தி கட்சி யாருன்னு கேட்டாக்க seeman தான் இருப்பார். அதெல்லாம் என்ன மாற்று கருத்து கிடையாது.
அதே போல் annamalai யும் பேட்டி எடுத்திருந்தார். இப்போ annamalai யும் ஈக்குவலாக வந்து நாங்கள் தான் இப்போ நம்பர் ஒன்று அப்படின்னு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு annamalai சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, ஒவ்வொரு தலைவரும் அவங்களோட கட்சி வளரணும், அவங்க பெரிய லெவலில் பேசப்படும் பொருளாக இருக்கணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ seeman அவர் அவர் ஒரு நிலையில இருந்தாருன்னா இவர் ஒரு நிலையில இருக்காரு. இப்போ annamalai யும் நம்ம குறை சொல்றதுல அவரும் ஒரு தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு இளைஞர் இளைஞரை ஒரு ப ஒரு படையை தன் பக்கம் வச்சிருக்காரு. இன்னைக்கு பிஜேபியில் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இது வரைக்கும் இருந்த நிலைமை வேற. இப்போ வந்து இவர் வந்து ஒரு பெரிய லெவலில் மக்கள் மத்தியிலையும் சரி இளைஞர் மத்தியிலையும் சரி ஒரு பெரிய லெவலில் பேசும் படும் பொருளாக இருக்காரு.
இளைஞர்களோட ஒரு எழுச்சி நான் என்னன்னு சொல்லலாம். அதுல எந்த இதுவும் கிடையாது, மாற்றுக்கிறது கிடையாது.
இப்போ ரெண்டு பேர் பக்கமும் இளைஞர் பலம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வருங்காலங்களில் வந்து இந்த திராவிட கட்சிகளோட அழிவோட ஆரம்பமாக இருக்குமா அது?
நம்ம அந்த அழிவுங்கிற விஷயத்த நம்ம சொல்ல வேண்டாம். ஏன் அதான் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அடுத்த ஜெனரேஷனோட அந்த வளர்ச்சிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு காலகட்டம் காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் திராவிட கட்சிங்க டிஎம்கே வந்தது, அப்புறம் அதுக்கப்புறம் ஏடிஎம்கே வந்தது, அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ மாறி மாறி அந்த திராவிட கட்சிகள் இருக்காங்க. அது ஒவ்வொருத்தரோட அந்த நம்ம மக்களோட மனநிலையை பொறுத்து தானே. ஒரு ஒரு காலகட்டம் இந்த அறுபதுல இருந்து ஒரு எண்பது வரைக்கும் உள்ள மக்கள் வந்து என்னன்னா, இன்னைக்கும் என்னதான் அவங்கள அவங்களுக்கு உண்டான ஒரு நல்லது செஞ்சாலும் இல்லை ஒரு கெட்டது செஞ்சாலும் இல்லை அவங்களுக்கு எடுத்து சொன்னாலும் அவங்க என்னன்னா ஒரே அவங்க என்ன பிடிச்சி வைத்த ஒருத்தர் மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சியில தான் அவங்க வாக்கை செலுத்துவாங்க. அவங்கள மாற்றவே முடியாது. எங்கே போனாலும் இப்போ யாருக்காவது போடணும் போனாலும் அங்கே போனோன்னு யாருக்கு போடுவாங்க? அவங்க நினைச்ச அந்த ரெண்டு திராவிட கட்சிக்கு மட்டும் தான் போடுவாங்க. இப்போ அது இவங்களுக்கு இந்த kala nilavaram என்னங்கிறது சீமானா இருந்தாலும் சரி, ஒரு annamalai யா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு தெரியுது. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த எண்பதுக்கு மேலே இருக்கிறவங்க, அந்த இளைஞர் படை, இந்த டூ கே கிட்ஸும் சரி, இந்த எண்பதுக்கு மேலே இருக்கிறவங்க சரி, இவங்க தான் இன்னி வந்து வருங்காலத்தின் ஜனநாயகத்தை தூணுங்கிறது தெரியுது. இனி அடுத்தது இவங்க இருந்தால் தான் நம்ம அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம்னு தெரியுது. அதை நோக்கிய காய நேரத்துக்களை இவங்க அரசியல் நகர்வுகளை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதை சார்ந்து முன்னேற்பாடு செய்யறதுலாம் இப்போ இவங்க அதுக்கான அறுவடையை கண்டிப்பாக இவங்க செய்வாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக சீமானவர்களாக இருந்தாலும் சரி, annamalai யா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கான அறுவடையை கண்டிப்பாக செய்வாங்க. வெற்றி கண்டிப்பாக இருக்கும். சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த பயணத்தில் கொஞ்சம் முன்னாடி இருக்கார்.
இப்போ பலத்த எதிர்ப்பு இருக்கே சீமானுக்கு.
சீமானுக்கு என்ன பலத்த எதிர்ப்பு இருக்குங்கிறீங்க?
இப்போ கா காமனாகவே வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்ற எந்த கட்சி வந்தாலும் பலத்த எதிர்ப்பு இருக்கு.
இல்ல, அது அரசியல் களத்துல இறங்கிட்டாக்கா இப்ப எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் சரி, சினி சினிமா துறையா இருந்தாலும் சரி, அரசியல் துறையா இருந்தாலும் சரி, வேற விளையாட்டு துறையா எதா இருந்தாலும் போட்டிங்கிறது ஒரு விஷயம் தானே. அதில் போட்டிக்கு சீமான்கிறவர் சளைத்தவர் கிடையாது. அவர் பார்க்காத ஒரு விஷயமா ஏன் ஏற்கனவே எல்லாமே இப்போ களங்கண்டு வந்துட்டாரு. seeman பார்க்காத ஒரு விஷயம் கிடையாது. என்ன போட்டினாலும் இவர் எதிர்த்து நிற்கிறாரு, அந்த திறமை இருக்கு. அது எல்லாம் அதை சார்ந்து அவருக்கு உண்டான பக்கபலமா ஆஹ் இப்போ நானும் சரி, இன்னும் ஒரு சிலரும் சரி, நம்ம எந்த கட்சியும் சார்ந்தவங்க கிடையாது. ஒரு மாற்றம் வரணும், ஒரு மறுமலர்ச்சி வரணும். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் seeman வந்து கண்டிப்பாக அரசியல் தாக்கத்தை கண்டிப்பாக உறுதியாக ஏற்படுத்துவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு தானே seeman இங்கே உள்ள வந்திருக்காப்புல. கண்டிப்பாக இளைஞர் மத்தியிலையும் சரி, தமிழக அரசியலும் சரி மாற்றத்தை கொடுப்பாரு. இன்னும் அவரு கிட்ட ஒரு சில அந்த அரசியல் காயினவ ஒரு சில விடாப்பிடியான அந்த விடாப்பிடியான ஒரு குணம்தான் அவரோட இவ்வளோ தூரம் எடுத்துட்டு போனதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அது ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதும் நல்லதா இருக்கும். இன்னும் ஒரு சில சாணக்கியத்தனங்கள் அவருக்கு தேவைப்படுது. சாணக்கியத்தனங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு சில விஷயத்துக்கு இந்த சாணக்கியத்தனங்களை கையாளுறது ஒரு நல்லது தானே. நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம என்ன சொல்ல வந்தோம்னா, நீங்க வந்து ஏன் கூட்டணி இப்போ நீங்கள் ஸ்டேட் இதில் வந்து நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டாம், சென்ட்ரலில் நீங்கள் கூட்டணி வைக்கலாமே அப்படின்னா இவர் நான் இல்லை அது அவ அது அது அவரோட தனித்தன தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாப்ப, நான் தனியாக தான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நம்ம என்ன சொல்ல வந்தோம்னா, naam thamilar katchi seeman அவர்களும் இவர் விஜய் அவர்களும் பிஜேபி இந்த மூணு ஒன்னா சேர்ந்தாக்கா ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கலாம். இவங்க பெரிய அளவில் சீட்டை அறுவடை பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால என்ன, சீமானும் விஜயும் சேர்ந்து பிஜேபி கூட கூட்டணியா இருந்தாங்கன்னா என்ன பண்ண, இது மூணு முக்கோணம், இது மூணு முக்கோணம் இது சேருமான்னு பார்த்தா கண்டிப்பா நம்ம முக்கோணத்தையும் சேர்க்கறதுக்கு இங்க வழியெல்லாம் இருக்கு. இவங்க மூணு பேர்த்தையும் ஒன்னா இணைச்சு இவங்களுக்குலாம் மூணு பேருக்கும் வெவ்வேறான கருத்துக்கள் இருக்கும். ஆனா நாட்டு மக்கள், ஈழத்தமிழர்கள், ஆஹ் தமிழனோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தாக்க கண்டிப்பா இதை முன்னெடுத்து செல்லலாம். இதை முன்னெடுத்து சென்றாங்கன்னா கண்டிப்பா ஒரு மாற்றத்தை, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சீமானுக்கு ஒரு இருபது சீட்டு நம்ம இங்கே கைப்பற்றிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சென்ட்ரலில் ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமையுது, இங்கே என்ன வேணாலும் சாதிக்கலாம்ல. நம்ம கலைஞர் ஐயா பண்ணாத சாணக்கியத்தை நம்ம அவர் பத்து சீட்டு வச்சிருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஆட்டி படைப்பார், எனக்கு இந்த இதுதான் வேணும், இந்த ஒரு விஷயம்தான் வேணும், இந்த மந்திரி சபை தான் வேணும்னு கேட்பார். அவர் என்ன சொல்றாரோ அதைத்தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கறனால வந்து அது மாதிரியான ஒரு வாய்ப்பு வருது. ஏன் வாய்ப்பை நீங்கள் தட்டி கழிச்சுட்டு அதை அதுக்கப்புறம் போய் நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து பயணிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈழத்தமிழர் வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம், தமிழக மக்கள் வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம். கிடைத்த வாய்ப்பை விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அந்த க அரசியல் கலங்கண்டு இப்போ கண்டிப்பாக seeman வந்து seeman கட்சி வந்து கண்டிப்பாக பாராளுமன்றத்துக்கு கண்டிப்பாக போவாங்க, அவங்களோட வேட்பாளர் கண்டிப்பாக போவாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவில் இங்கே வெற்றி வாகை சூடுனான்னா கண்டிப்பாக ஈழத்தமிழர் விஷயத்திலும் சரி, தமிழக மக்கள் வளர்ச்சியிலும் சரி கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இதை நான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால சீமானை நம்ம சப்போர்ட் பண்ணுறதுனாலையோ ஒரு இதுவும் கிடையாது. இங்கே இவர் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் அவங்களோட ஒரு குறிப்பிட்ட எம்பிக்கள் பாராளுமன்றத்தை கதவை தட்டும் போது கண்டிப்பாக ஈழத்தமிழருக்கு உண்டான ஒரு சில விஷயத்துக்கும் விடயத்துக்கும் கண்டிப்பாக முற்றுப்புள்ளி அமையும். அவங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சிக்கு ஒரு ஊன்றுகோலாக கண்டிப்பாக seeman இருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு ஒரு சக்தியை உருவெடுப்பார். நாளைக்கு அவங்கள அவங்களுக்கே உதவி தேவைப்பட்டாலும் இல்லை பிஜேபிக்கு சப்போர்ட் தேவைப்பட்டாலும் இவங்க ஒரு ஒரு கோரிக்கையின் பேரில் அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்.
அதே போல் annamalai அவருடைய அரசியல் எதிர்காலம்.
இல்லை, annamalai யோட அரசியல் எதிர்காலம் இப்போவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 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 பேசும்படு பொருளாகவும் ஒரு ஒரு பெரிய உந்து சக்தியாகவும் இருக்காரு. இளைஞர் மத்தியில் ஒரு பெரிய உந்து ச- அவர் எந்த இருப்பு வேற, அன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் இதை விட்டுட்டு நான் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கலங்கன்ட்டு அது பெரிய அளவில் ஒரு பெரிய சக்தியாக தானே இருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியாக இருக்காரு. இந்த இதில் கண்டிப்பாக இவர் ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக மந்திரி ஆவார். அதனால தமிழக மக்களுக்கு தான். ஏன்னா இவர் வந்து லஞ்ச லாவணியத்துக்கு இங்கே வேலை கிடையாது. ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு உள்ள மனுஷன். இவர் ஜெயிச்சு வரணுங்கிறது நம்மளும் தனிப்பட்ட முறையில் அவருக்காக வேண்டுதலையும் பூஜை புனஸ்காரங்களையும். இப்போ naam thamilar கண்டிப்பாக இப்போ நம்ம ஏன் அறுதிட்டு உறுதிட்டு நம்ம சொல்கிறோன்னா, நம்ம ஒரு சிலர் இவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்க, இவங்க இவங்கெல்லாம் போனாங்கன்னா அங்கே ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம், தமிழ்நாட்டுக்காண்டு ஒரு பேசுகிறவங்களா இருப்பாங்க, குரல் கொடுக்குறவங்க இருப்பாங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக annamalai அவர்களும் seeman கட்சியிலேருந்து ஒரு சிலரும் கண்டிப்பாக அங்கே போவாங்க. போனாங்கன்னா மாற்றத்தை கொடுப்பாங்க. அதுக்கான உண்டான பூஜை புனஸ்காரங்கள் வேள்விகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதை கொண்டு போயிட்டு தான் இருக்கோம்.
இப்போ மாந்திரிகம்னும் போது சாதாரண மக்கள் அவங்க வந்து நாடுறது வந்து ஒரு சகஜமான விஷயம்தான். அரசியல் கட்சியிலேருந்து யாராச்சும் இந்த மாந்திரிக ரீதியாக அவங்கள அணுகியிருக்காங்களா? அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
நம்ம அரசியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது யார் என்னங்கிற ஒருத்தர் சொல்ல முடியாது. அரசியல் சார்ந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு சில வேள்விகள், அதுக்கான ஒரு சில பூஜைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அண்டம் ராஜாளி சுடலை யாகம் வேள்விங்கிறது சங்கல்பங்கிறது நம்ம நம்ம சார்ந்து நம்ம பண்ணுற ஒரு விஷயம். இதுக்கு வந்து என்ன ஒன்றுன்னா ஒரு ஜனவசியத்துக்கு கொடுக்கும் ஒரு ராஜவசியம். ராஜவசியங்கிறது என்ன? ராஜாங்கிறது ஆளக்கூடிய ஒரு இதுதானே. அதுக்கு உண்டான ஒரு வேள்வியை தான் நம்ம அது பண்ணி அதுக்கு உண்டான சங்கல்பத்தை பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பவரை ஏற்றி கொடுக்கறது. நம்ம ஒரு காரியத்தை தொட்டால் ஜெயிக்கணும், அடித்து நம்ம வெற்றி பெற்றோம்னா. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வராகி கும்பிட்றேன். வராகிங்கிறவர் யார்? வெற்றிக்கான ஆதி தேவதை. இப்போ அவளை வச்சு ஒரு வேள்வியோ ஒரு ஒரு சில விஷயத்தை செய்யும் போது அதுக்கான வெற்றி சதவீதங்கிறது அதிகப்படியாக இருக்கும். இதை சார்ந்து நம்ம ஒரு சிலருக்கு கட்சி ரீதியாக நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் கேட்டாலும் கேட்காட்டினாலும் அந்த ஒரு சில கேண்டிடேட்காண்டி நம்ம தனிப்பட்ட முறையில் இந்த அண்டம் ராஜாளி சுடலை யாகங்கிறது நம்ம இப்போ நடந்து டெய்லி அது நடந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அதுக்குண்டான பலனை சம்மந்தப்பட்டவங்க அறுவடை செய்வாங்க.
இப்போ வந்து தனிப்பட்ட வகையில் வேள்வி நடத்துகிறேன்னு சொல்கிறீங்க, அது யார் யாருக்கு பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சு?
இப்போ அது யார் யாருக்குன்னா இப்போது நம்ம அதை ரீதியாக நம்ம ஏற்கனவே சொல்லாச்சு, தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ பர்டிகுலராக நான் தமிழரில் வந்து ஒரு ஒரு ரெண்டு பேருக்காக பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களாம் நம்ம சகோதரி வீரப்பன் பொண்ணுக்கும் இங்கே மயிலாடுதுறை காளியம்மா அவங்கெல்லாம் ஒரு நல்ல திறமையான ஒரு துடிப்பான அவங்க மயிலாடுதுறை கேண்டிடேட்டு naam thamilar கட்சியோட அவங்க காளியம்மாளாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க. அது போக நம்ம ஒரு பிஜேபியில் annamalai அவர்களை வெற்றி பெற்று வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேள்வி தனிப்பட்ட முறை இவங்க கேட்டாங்க கேட்கல இல்லை அவங்களுக்கான இல்லை, நம்ம ஒரு நாட்டு மக்களுக்காண்டி ஒரு முன்னேற்பாடாக நம்ம அதை செய்கிறோம். கண்டிப்பாக அதுக்குண்டான பலனை அறுவடை செய்வாங்கன்னு நம்புவோம்.
seeman நின்றிருந்தாலும் பண்ணியிருப்பீங்களா?
seeman நிற்கணும்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நான் கோரிக்கை வச்சிருந்தேன். seeman நின்றுருந்தாக்கா கண்டிப்பாக ஒரு நல்ல இருந்திருக்கும். அவர் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு பெற போகிறாரு. அதை seeman நிற்கணும்னு நம்ம ரொம்ப இது பண்ணோம். அதை அவரோட முடிவு என்னங்கிறது அவர் சட்டம் அவங்களோட கட்சிக்காரங்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க, இல்லை அவருக்கான இது வந்து சட்டமன்றம் தானே, சட்டமன்றமாக இருந்தாலும் நாடாளுமன்றமாக இருந்தாலும் நானா இங்கே ஒரு ஒரு அந்த கட்சிக்கிறத போய் நாடாளுமன்றத்தில் கட்சிச்சான்னா இவருக்குன்னு அங்கேயே ஒரு தனி கூட்டம் அமைஞ்சிருமே. அதை பண்ணியிருக்கலாம், தவற விட்டார்.
இப்போ ஓபிஎஸ், டிடிவி அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதுவும் தனிப்பட்ட வகையில் பண்ணலை?
இல்லை, அது நம்ம தனிப்பட்ட முறையில் இந்த நாம் தமிழருங்கிறது ரொம்ப போராடிக்கிட்டு இருக்க ஒரு இது, இவங்களுக்கான ஒரு அடையாளம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அது பண்ணது. இப்போ ஓபிஎஸ் எல்லாம் அவங்களாம் அவங்களுக்குன்னு தனியாக வேள்வி பண்ணுறதுக்குன்னு அவங்களும் ஒரு சில ஆட்களை வச்சுருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் ஒரு குருவை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. என் சார்ந்து என்னை யாரை கேட்குறாங்களோ ஆனால் அவங்களுக்கு உண்டான இதை நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இது நம்ம தனிப்பட்ட முறையில் இவங்க ஜெயிச்சு வரணும், இவங்க வந்தால் ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்கிற, தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கிடைக்குங்கிறக்காண்டி இது சார்ந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சோம், அவ்வளோதான்.
இப்போ வந்து திமுகவை பொறுத்தளவுக்கு கடவுள் மறுப்பு பேசக்கூடிய கட்சி திமுக, கம்யூனிஸ்ட் எல்லாமே. இந்த கட்சிகள்லேருந்து யாராச்சும் வந்து எங்களுக்கு வேள்வி பண்ணுங்க, எங்கள் வெற்றிக்கு ஒரு யாகம் பண்ணி கொடுங்க எதுன்னு கேட்டிருக்காங்களா?
இல்லை, திமுக கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள கட்சி தான். இப்போ அவங்க இருந்த அந்த அந்த வேகம் இருக்கான்னா இப்போ கிடையாது. சொல்லப்போனால் அவர் வேணா, அவர் ஸ்டாலின் ஐயா வேணா அவர் கடவுள் மறுப்பு கொள்கையில் உறுதியாக இருக்கலாம், அவர் பையன் வேணா உறுதியாக இருக்கலாம். ஆனால் அவங்க குடும்பத்தோட ஆணி வேறு கடவுள் மறுப்பு கொள்கையில் கிடையாது இல்லையா? அவங்க குடும்பத்தோட ஆணி வேறு யாரு? துர்கா ஸ்டாலின், அந்த அம்மா தான். அந்த அம்மையார் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் தெளிச்சு ஊறி போனவங்க. இப்போ இவங்க என்னதான் ஆன்மீக மறுப்பு கொள்கை கொண்டாலும் அங்கே ஆன்மீகத்துக்கு ஆதி நாதமே ஆணி வேறே அங்கே அவங்க குடும்பத்தில் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்ன க கடவுள் மறுப்பு கொள்கை இது பண்ணாலும் அங்கே வேலைக்கு ஆகாது. ஆனால் இது டிஎம்கேல இருந்து ஒரு சிலர் நம்மளை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நம்ம அது சார்ந்து நம்ம அந்த கவுன்சிலர் எலெக்ஷன்லையும் சரி, எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் சரி, அதை சார்ந்து நம்ம வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ எம்பி எலெக்ஷனில் இல்லை.
நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றியா.